Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சுவையான கத்தரிக்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் கத்திரிக்காவாக எடுத்திருக்கேன். அதை கழுவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன கத்திரிக்காயாக இருந்தால் நீங்கள் கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும். இருபது சின்ன வெங்காயம் உரித்து எடுத்திருக்கேன். தேங்காய் சில்லு ஏழு எடுத்திருக்கேன். குட்டி தக்காளி நாலு பழம் எடுத்திருக்கேன். பூண்டு ஆறு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு வத்தல், கொஞ்சோண்டு புளி எடுத்து வச்சுக்கோங்க. மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரியட்டும். உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு நல்லா செவக்கிற வரைக்கும் அதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். உளுந்தம்பருப்பு நல்லா செவந்த உடனே வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவும் ஒரு வத்தலும் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு புளி ஆட் பண்ணிக்கோங்க. இதோட தேங்காய் சில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயையும் இதோட சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சுருக்க மல்லித்தழையை இதோட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பு சிம்லே இருக்கட்டும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அடுப்பு சிம்லே இருக்கட்டும். வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. இப்போ ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இதை மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு செவந்ததும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தாளிச்சதை சட்னியில் ஆட் பண்ணிக்கோங்க. சுவையான கத்திரிக்காய் சட்னி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.